அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாகவே வீட்டில் இந்த குலதெய்வம் வந்துட்டு வாசம் செய்கிறார்கள் அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அப்போ குலதெய்வங்கள் ஒரு வீட்டில் இல்லாமல் கூட இருப்பார்களா அப்படின்னா, நம்ம செய்கின்ற பெரிய தவறுகளின் காரணமாக அவ்விடத்தை விட்டு நீங்குவார்கள் அல்லது தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாமல் அங்கேயே இருந்து விடுவார்கள். அதான் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, குலதெய்வம் பேசவே இல்லை, வீட்டில் வந்துட்டு நேர்மறை சக்திகள் இருக்கிற மாதிரி தோணுது, ஆனால் அதோட செயல்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அதற்கு காரணம் அதுதான். அப்போ எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் குலதெய்வம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அல்லது வீட்டில் எல்லாத்துக்கூடையும் பேசக்கூடிய அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத? பேசுறதுனா நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா அப்படியே நேருக்கு நேர் மனிதர்கள் மனிதர் பேசுவது போல் நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. ஒருத்தருக்கு துணையாக இருந்து அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து காத்து வருகிறார் அப்படிங்கும் போதே அதைத்தான் பேசுவது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் பல இந்த அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீட்டில் பல்லி இருந்ததுன்னா சில பேர் வந்து அதை பிடிச்சி பிடிச்சி வெளியே போட்டுருவாங்க. இது ரொம்ப தப்பான விஷயம். அதாவது சமையல் அறையில் இருக்கக்கூடாது, பூஜை அறையில் இருக்கலாம். பூஜை அறையில் கட்டாயமாக இருக்கணும், இல்லை வீட்டுக்குள்ளே ஒரு பள்ளியாவது இருக்கணும்பாங்க. பள்ளி பேசுறதுலையும் சகுனம் பார்ப்பாங்க இல்லையா. ஒரு சில இடங்களில் பேசுனா வேறு மாதிரியான விஷயங்கள் தகவல்கள் எல்லாம் நமக்கு வரும். ஒரு சில இடம் மங்களகரமான இடமா இருக்கும். அந்த மாதிரி நமக்கே தெரியும், இந்த இடத்துல பள்ளி பேசுச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அங்கே நம்மளால் இறைவனை உணர முடியும் அப்படின்னு தோணுது இல்லையா. அந்த மாதிரி வீட்டில் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தொடர்ந்து பள்ளியானது சத்தம் எழுப்பி கொண்டு இருக்கிறது அப்படின்னா அந்த குலதெய்வம் உயிரோட்டமாக அங்கே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்பப்போ மனிதர்கள் மனிதர் பேசுவது போல பள்ளியும் தனக்குள் பேசிக்கொள்ளும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஆனால் அந்த ஆற்றல் அதிகமாக இருக்கும் போது அந்த பள்ளி வீட்டில் பேசும். அது இயல்பாக அதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா அது மூட நம்பிக்கைன்னு கடந்து போயிடுங்க. ஆனால் உணர்ந்தவர்களுக்கு தெரியும். அந்த வாயில்லா ஜீவராசிகள் நிறைய இருக்கு இல்லையா. இந்த வீட்டுக்கு பசுமாடு வருது அப்படிங்கும் போது, நம்ம வீட்டுக்கிட்ட வரும்போதே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த பசுமாடை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே தைரியமாக ஒரு பசுமாடு வருது அப்படின்னா அங்கே நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும், குலதெய்வம் வாசம் செய்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வீடு எப்போவுமே நறுமணமாக இருக்கும். நம்ம இந்த நறுமண பொருட்கள் பயன்படுத்துகிறோம் இல்லைங்கிறதெல்லாம் வேறு, உள்ளே வந்துமே அதுக்குன்ட்டு வந்து ரொம்ப வாசனையெல்லாம் இல்லை, நம்மளால் உணர முடியும், ஒரு இதமான சூழ்நிலை அங்கே உணர முடியும். மாறா வீட்டில் அந்த நேர்மறை சக்தி இல்லைன்னா ஒரு வாடை வீச ஆரம்பிச்சிடும். புழங்காத இடத்துல வீசுகிற வாடை மாதிரி புழங்கிக்கிட்டே இருந்தாலும் ஒரு சில வாடைகள் வீசுகிற மாதிரி வந்து இருந்தது அப்படின்னா அங்கே குலதெய்வ நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குது அல்லது குலதெய்வம் பேசாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சுங்க. வீட்டில் வாடை வீச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வாசம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் வீட்டில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா இதைத்தான் சொல்ல முடியும். அதுலேயும் குறிப்பாக பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் குலதெய்வம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
அப்போ ஆண்களுக்கு இது பொருந்தாதா? கண்டிப்பாக பொருந்தும். அது எந்த வகையில் பொருந்தும் அப்படின்னா, அவர்களோட தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது சில நேர காலகட்டங்களில் ஒரு தொய்வு ஏற்படலாம். ஆனால் ரொம்ப கீழ்நிலைக்கு அவங்க போயிட மாட்டாங்க. எப்படியும் அவங்க தாங்கி பிடிச்சி மேலே கொண்டு வந்துடுவாங்க. குலதெய்வம் பக்கத்தில் இருக்கும் போது போக்குவரத்து அல்லது அவங்க பேசுகிற வார்த்தைகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய ஆற்றல் கூட இருக்கும். அதனால் அவங்களுக்கு எந்த பாதிப்புமே வராத சூழ்நிலையாக இருக்கும். தொட்ட காரியமெல்லாம் துலங்கும். அவங்க எந்த செயலை செய்தாலும் அதில் ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் வந்துட்டு அவங்கள தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஏற்படும். அதே போல் இந்த பூஜை அறையில் போயிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சிக்கிறோம், இது நடக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டோன்னா உங்களுக்கு சில அறிகுறிகள் மூலமாக அதை உணர்த்துவாங்க. நிமித்தம்னுலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம மனசில் நினச்சிக்குவோம்ல, இது நடக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா எனக்கு இப்படி உத்தரவு கொடு அப்படின்னா அவங்கக்கிட்ட தத்ரூபமாக பேசுவாங்க ஏதோ ஒரு வகையில். அது பூக்கள் விழுகிறதா இருக்கலாம், அந்த கற்பூர ஜோதி திடீர்னு உயர்ந்து எரிவதாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் சகுனங்கள் நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இது எனக்கு நடக்கணும்னு நினச்சாலுமே அதை நடத்தி காட்டுவாங்க. குலதெய்வம் வந்து வீட்டில் ஆற்றலோடு இருக்கிறார்கள் அப்படின்னா. இல்லைன்னா நீங்கள் நினைக்கும் போதே யாருக்குள்ளேயாச்சும் அருள் இறங்கி அந்த வார்த்தைகளை பிரித்து சொல்வார்கள். இந்த அருள் இறங்குறதுலையுமே சில பேர்த்துக்கு ஐயப்பாடு இருக்கும், உண்மையாக பொய்யான்னு. அந்த அனுபவசாலிகளுக்கு மட்டும்தான் தெரியும் அது எப்படிப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது. அப்போ இந்த குலதெய்வத்தினுடைய ஆற்றல் அவ்வளவு அதிகமாக? கண்டிப்பாக அதிகமானது தான். இறையருள் அப்படிங்கிறது ஒன்று தான். அதை நம்ம வந்துட்டு பல படிநிலைகளாக பிரித்து வைத்திருக்கின்றோம். அதில் குலதெய்வம் என்பவர்கள் நமது குலத்தை காப்பவர்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சொன்னதெல்லாம் சின்ன சின்ன அறிகுறிகள். இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு, சில பேர்த்துக்கு வந்து விபூதி வாசனை அனுபவிச்சிருப்பாங்க, சில பேர் சந்தன வாசத்தை அனுபவிச்சிருப்பாங்க, சில பேர் மல்லிகை மனம், இந்த மாதிரி திடீர்னு வீசும் சாம்பிராணி மனம், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடந்து வந்திருப்போம். ஆனால் என்னன்னு தெரிஞ்சிருக்காது. சில நேரத்தில் வந்துட்டு சொல்வது உண்டு, ஒரு உருவத்தை பார்த்ததாக, ஒரு குழந்தை போல் கடந்து சென்றதாக, ஒரு வயதான பாட்டியை போல் சென்றார்கள் என்றெல்லாம். ஆனால் அப்படிப்பட்ட ஆளே அங்கே இருந்திருக்க மாட்டாங்க. அதெல்லாம் இறைவன் மனித ரூபமாக காட்சி தருவதாக எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா அவர்களுக்கு அந்த காட்சி கிட்டியிருக்கிறது, அதற்கான அந்த ஒரு கொடுப்பனை அவர்களுக்கு இருந்திருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், அங்கு இறை நடமாட்டம் அல்லது குலதெய்வத்தின் பூரண அருள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளலாம்.